இன்னைக்கு நாம ஒரு துக்கமான விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால், பெங்களூரில் நடந்ததான ஒரு சம்பவம் நேற்று வலைத்தளத்தில் வந்திருந்தது. அதாவது ஒரு நியூஸ் பேப்பரில், இ பேப்பரில் வந்திருந்தது. ஒரு பெண் பிள்ளை அவங்களுக்கு பிறந்திருக்கு. அந்த பெண் பிள்ளை அவங்களுக்கு வேண்டாம். அதனால் அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த பெண் பிள்ளையை விற்றுவிட, அதாவது ஏதாவது ஒரு நல்ல விலைக்கு வந்தால் வித்துடலாம் அப்படின்னு முடிவெடுத்திருக்கிறாங்க. அந்த பிள்ளையை யாருமே வாங்க முன் வரல. அதுக்கப்புறம் துக்கத்தோடு வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டாங்க. பிள்ளை பிறந்து ஒரு மாதம்தான் இருக்குது. அந்த நேரத்தில் அவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க, பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட தெரிஞ்ச ஒருத்தர்கிட்ட சொல்லி இந்த பிள்ளையை விற்று போடுறதுக்கு ஏதாவது ஒரு வாய்ப்பு இருந்தால் சொல்லுங்கன்னு சொல்லி, அப்புறம் பக்கத்து கிராமத்தில் உள்ளவங்க அந்த பிள்ளையை வாங்கிக்கிறேன்னு சொல்லி அந்த பிள்ளைய ஏறக்குறைய 1 லட்சம் ரூபாய்க்கு அந்த பிள்ளையை விற்றுருக்குறாங்க. விற்றுட்டு அந்த பணத்தில் ஒரு பைக்கும் ஒரு செல்ஃபோனும் வாங்கியிருக்கிறாங்க. இதுக்கு அந்த பிள்ளையை பெற்ற தாயும் உடந்தை ரெண்டு பேரும் சேர்ந்து தான் அதை பண்ணியிருக்கிறாங்க. இந்த விஷயம் எப்படி வெளியே வந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு மாதம் பிள்ளை இருந்துச்சு, அதுக்கப்புறம் பிள்ளை இல்லையே அப்படின்னு சொல்லி பக்கத்து வீட்டுக்காரங்களாம் கேட்கும் போது இவங்க ஏதோ சொன்ன காரணங்களால் அவங்க திருப்தி அடையாதவங்க பக்கத்து வீட்டுக்காரங்களாம் சேர்ந்து போலீஸில் போய் ஃபோன் பண்ணியிருக்கிறாங்க. அவங்க வந்து விசாரிச்சப்போ தான் அந்த உண்மை வந்து பக்கத்து கிராமத்துல இருந்து பிள்ளையை போய் அவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க, மீட்டு எடுத்திருக்கிறாங்க. வசனம் சொல்லுது, கடைசி காலத்தில் அக்கிரம மிகுதியாவதுனால் அன்பு தணிந்து போகும் அப்படின்னு இருக்கு. தீமோத்தேயுக்கு எழுதின நிருபத்தில் பவுல் சொல்றாரு, 3ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்துல, சுபாவ அன்பில்லாதவர்களாய் மனுஷன் மாறி போவான்னு இருக்கு. இதை விட அதற்கு வேற ஒரு நல்ல எடுத்துக்காட்டு இருக்கவே முடியாது. இதுக்கு முன்னாடி நம்ம பல சம்பவங்கள் படிச்சிருக்கிறோம். இப்போ இந்த மாதிரி சம்பவங்கள் வரிசையா நடந்துகிட்டே இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, திருவனந்தபுரத்தில் ஒரு அம்மா டிவி பார்க்கறதுக்கு பிள்ளை தடையா இருந்துச்சுன்னு சொல்லி கோபத்தில் பிள்ளையை தூக்கி வாஷிங் மிஷின்ல போட்டு கொலை பண்ணிட்டாங்க. இதே மாதிரி திருச்சியில் ஒரு அம்மா கணவர்கிட்ட செல்போன் கேட்டிருக்கிறாங்க. செல்போன் வாங்கி கொடுக்க மாட்டேன்னு கணவர் சொல்லிட்டு வேலைக்கு போயிட்டாரு. கோபத்தில் பிள்ளையை கொண்டு போய் திருச்சி பஸ் ஸ்டாண்டில் ஒருத்தர்கிட்ட, அந்த வழிபோக்கர் ஒருத்தர், அவர்கிட்ட பிள்ளையை, அழகான பிள்ளை வித்துட்டு செல்போன் வாங்கிட்டு வந்துட்டாங்க. யோசிச்சு பாருங்க, கடைசி காலத்தில் அன்பில்லாத தன்மை. வேதம் சொல்லுகிறது அன்பு தணிந்து போகும், போச்சு, முடிஞ்சிருச்சு. இதான் கடைசி அடையாளம் நான் நினைப்பேன், எப்பவுமே அதான் நினைப்பேன். ஆண்டவர் அழகான குடும்பத்தை உண்டாக்கி பிள்ளைகளை கொடுத்தார். இந்த குடும்பம் பிள்ளைகளுக்காகத்தான் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர். மற்றது எல்லாமே நீங்க பார்க்குற வேலை, நம்ம கிட்ட இருக்கிற எல்லாமே என்னத்துக்கு பார்த்தீங்கன்னா, இந்த குடும்பத்தை நடத்துவதற்கு தான் கர்த்தர் கொடுத்தார். இப்போ நமக்கு வேலைக்கு தடையா இருக்குதுன்னு குடும்பத்தை விட்டு பிரிகிறோம், சம்பாதிக்கணும்னு சொல்லி குடும்பத்தை விட்டு பிரிகிறோம், பிள்ளைகளை நல்லா வளர்க்கணும், நல்லபடியாக வாழ வைக்கணும்னு சொல்லி பிள்ளைகளை விட்டு பிரிஞ்சு வெளிநாட்டில் வேலை பார்த்து நல்லா 10 வருஷம் கழிச்சு சம்பாரிச்சுட்டு அனுப்பி பிள்ளைய படிக்க வைக்கிறோம். ஆனால் இங்கே வந்து பார்த்தா அன்பு கிடைக்க மாட்டேங்குது. எனக்கு தெரிஞ்ச ஒரு மனிதர் தன் குடும்பத்தை வாழ வைப்பதற்காக 15 ஆண்டு காலம் வெளிநாட்டில் வேலை பார்த்தாரு. 15 வருஷம் கழிச்சு அவர் இங்கே வந்து பார்க்கும்போது அவர் குடும்பம் அவரிடத்துல இல்லை, வேறொரு இடத்துல இருந்துச்சு. இந்த மாதிரி குடும்பங்கள் உடைக்கப்படுகிறது. இதுக்கு நம்ம வெறும் பிசாசம் மட்டும் காரணமாக சொல்ல முடியாது. எல்லாத்துக்கும் அவன் தான் காரணம்னு வச்சாலும், ஆனால் நமக்கும் ஆண்டவர் சுய அறிவு கொடுத்திருக்கிறார்.
எல்லாமே நம்ம குடும்பத்துக்காக தான் இதெல்லாமே தேவையை ஒழிய, குடும்பத்தை வித்து, அதான் நம்ம தமிழ்ல ஒன்று சொல்லுவாங்க, கண்ணை வித்து சித்திரம் வாங்குறது அப்படின்னு. அந்த மாதிரி குடும்பத்தை விட்டுட்டு குடும்பத்துக்காக சம்பாதிக்கிறது. அநேக கணவன்மார்கள் அப்படிதான் ஓடிக்கொண்டிருக்கிறாங்க. பணம் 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 தேவை, பணம் தேவை. எதற்காக? குடும்பத்தை நடத்துவதற்கு. நிறைய கணவனும் மனைவியும் ரெண்டு பேருமே வேலைக்கு போயிடுறாங்க. பிள்ளைகள் பாருங்க வீட்டில் அனாதையா இருக்குது, கவனிக்க முடியல. வேலைக்காரங்கிட்ட விட்டுட்டு போறாங்க. வேலைக்காரங்க அவங்கள தவறான பாதையில் நடத்துறாங்க. எத்தனையோ வேலைக்காரர்கள் பிள்ளையை தப்பாய் நடத்துகிறார்கள். அதை பெற்றோரிடத்துல சொல்ல முடியாம பிள்ளைகள் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்குது. எத்தனையோ பிள்ளைகள் வழி மாறி போகுது. கடைசி காலத்துல குடும்பங்கள் உடைக்கப்படுது. தயவு செய்து சொல்றேன், பிள்ளைகளிடத்திலும் சரி, கணவன் மனைவியிடத்திலும் சரி, பெற்றோர் இடத்திலும் சரி, அன்பு காட்டுங்கள். அன்பு தான் முக்கியம். அன்பை வித்துட்டு மற்றதை வாங்கி பிரயோஜனமே இல்லை. பாருங்க, இன்னைக்கு பாருங்க, பிள்ளையை வித்து செல்போன் வாங்குறாங்க. செல்போன் 2 வருஷத்துல கெட்டு போகும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க? அடுத்த செல்போன் வாங்கணும்னா என்ன பண்ணுவாங்க? இன்னொரு பிள்ளையை பெற்றுக் கொள்வாங்களா? பிள்ளையை வித்து பைக் வாங்குறாங்க. எவ்வளவு ஒரு அற்பமான காரியம் பாருங்க. இது பிசாசினுடைய தூண்டுதல் எல்லாமே நம்ம சொன்னாலும் கூட ஆண்டவர் நமக்கு அந்த அன்பை கொடுத்திருக்கிறார். தேவன் அன்பானவர், அவருடைய அன்பை நமக்குள்ள ஊத்தி இருக்கிறாரு. கடைசி காலத்துல பூமி கொடுமையினால் நிறைந்திருக்கும்னு சொல்லுது. இன்னைக்கு அந்த கொடுமைக்கு நேரா வந்துருச்சு. ஆவிக்குரிய பெற்றோருக்கும் சொல்றேன், கிறிஸ்தவ பெற்றோர்களுக்கும் சொல்றேன், பொதுவான பெற்றோருக்கும் சொல்றேன், குடும்பத்தை வித்து அல்லது குடும்பத்தை விட்டுட்டு அல்லது குடும்பத்தை மறந்து நீங்க வேற எதை சம்பாரிச்சாலும் பிரயோஜனமே கிடையாது. இன்னைக்கு நிறைய பேர் வேலை வேலைன்னு ஓடுறாங்க. ஆனா குடும்பத்தோட உட்காந்து பேசுறதுக்கு அவங்க நேரம் இல்லை. பிள்ளைகளோட ஒரு அரை மணி நேரம் விளையாடுறதுக்கு நேரம் இல்லை. பிள்ளைங்க அப்படி அன்பா வந்து பக்கத்துல உட்காந்தாலும் எனக்கு வேலை இருக்குது, ஆஃபீஸ் ஒர்க் ஃப்ரம் ஹோம், அதனால இப்போ ஒர்க் ஃப்ரம் ஹோம் பெஸ்ட், நான் இல்லைன்னே சொல்லலை, நீங்க செய்யுங்க, பிள்ளைகளுக்கு கொடுங்க. ஹோம் இல்லாம ஒர்க் பண்ணி என்ன பிரயோஜனம்? இன்னைக்கு நிறைய குடும்பங்கள் அப்படிதான் உடைக்கப்படுது. கணவன் மனைவிகளுக்குள்ள உறவுகள் ரொம்ப பாதிக்கப்பட்டு தவறான வாழ்க்கைக்கு போறாங்க. என்ன காரணம்? வீட்டுக்குள்ள அவங்களுக்குள்ள சமாதானம் இல்லை. தயவு செய்து பிள்ளைகளை நல்லா கவனிங்க, பெற்றோரை கவனிங்க. இதே நேரத்தில் இன்னொன்னு ஞாபகத்துக்கு வருது, நான் உங்களுக்கு சொல்றேன். அதிகப்படியான ஓல்டேஜ் ஹோம்ஸ், அதிகப்படியான பெற்றோர் கைவிடப்படுறாங்க. இதுவும் நடக்குது. இதுவும் அன்பு தணிந்து போவதுனால ஒரு இன்னொரு அடையாளம். எத்தனை பேர் அப்படி இருக்கிறாங்க தெரியுமா உங்களுக்கு? எத்தனை ஓல்டேஜ் ஹோம்ல போய் பார்க்குறோம், நாங்கள் போய் பார்த்துருக்குறோம். திருநெல்வேலி பக்கத்தில் உள்ள ஒரு ஓல்டேஜ் ஹோம்ல போய் பார்த்தபோது நடந்த சம்பவம், ஒரு தாயார் வந்து புத்தி பேதலிச்சு போய் இருக்கிறாங்க. அவங்க எப்படி அந்த ஓல்டேஜ் ஹோமுக்கு வந்தாங்கன்னு சொல்லி கேட்டபோது அங்க சொன்ன காரியம் இருதயத்தை நொறுக்குவதாக இருந்தது. ஒரு பையன் தன் தாயாரை கூட்டிட்டு வந்து ஒரு டோல்கேட்டை தாண்டி இயற்கை உபாதைகளுக்கு நம்ம இறங்குவோம்னு சொல்லி இறங்க சொல்லி அந்த தாய் இறங்கின உடனே டோர் கதவை சாத்திட்டு கார் எடுத்துட்டு போயிட்டான். அவன் போன வேகத்துல அந்த தாய்க்கு புத்தி பேதலிச்சு போச்சு. அவன் யாரு என்னன்னு கூட ஞாபகம் இல்லை. என் பையன் விட்டுட்டு போயிட்டான், என் பையன் விட்டுட்டு போயிட்டான், அதை மட்டுமே அந்த அம்மா திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டு இருக்குது. கடைசியில் அந்த அம்மாவுடைய புத்தி பேதலிச்சு போச்சு. நீங்க இப்படியெல்லாம் உங்க பெற்றோரை நடத்திட்டு நீங்க எப்படி நல்லா வாழ்ந்துருவீங்க? கணக்கு தீர்க்கிற கர்த்தர்னு ஒருத்தர் இருக்கிறாரே, நம்ம அதை நம்ம மறந்து போறோம். நியாய தீர்ப்புன்னு ஒன்று இருக்குதே, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு நிறைய பேர் என்ன சொல்றாங்க, வயசான காலத்துல அம்மாவை வச்சுக்க முடியாதுங்க, அவங்க ரொம்ப அவங்க டென்ஷன், அவங்க கூட இருந்தாங்கன்னா ரொம்ப எங்களை டென்ஷன் படுத்துறாங்க. நீங்க குழந்தைகளா இருந்து பெரியவராக வரைக்கும் நாம பண்ண அத்தனை டென்ஷனையும் பொறுத்துக்கிட்டு தான் அவங்க நம்மளை வளர்த்தாங்க.
நைட்டு 12 மணிக்கு நமக்கு பசி வரும், அழுவோம் குழந்தையா இருக்கும்போது. அவங்க அதெல்லாம் செஞ்சுட்டு தான் நம்மளை காப்பாத்துறாங்க. இன்னைக்கு நம்ம இவ்வளோ பேசுகிறோம், பெற்றோர் வந்து டென்ஷனாக தெரியுறாங்க நமக்கு. சொல்கிறாங்க வயசான காலத்தில் உளறிக்கிட்டே இருக்கிறாங்க. நம்ம எவ்வளோ உளறி இருக்கிறோம். நம்மளை அவங்க முதல் 20 வருஷம் பார்த்துருக்குறாங்க. அவங்களுடைய கடைசி 20 வருஷத்தை பார்க்கறதுக்கு தான் கர்த்தர் நம்மளை கொடுத்துருக்கிறார். இது வந்து ஒரு லைஃப் சைக்கிள். இன்னைக்கு நீ விதைக்கிறது தான் ஒரு காலத்தில் அறுப்பீங்க. அன்பு ரொம்ப முக்கியம். பிள்ளைகளிடத்துல அன்பா இருங்கள். நீங்கள் எவ்வளோக்கு உங்கள் பிள்ளைகிட்ட அன்பா இருக்கிறீங்களோ, நாளைக்கு உங்கள் பிள்ளைகள் வயதாகும் போது உங்களிடத்துல அன்பாக இருக்கும். இன்னைக்கு உன் பிள்ளைகிட்ட நீ அன்பா இல்லை, நாளைக்கு உன் பிள்ளை உங்ககிட்ட அன்பா இருக்காது. உங்க பெற்றோரை கவனிங்க. வசனம் சொல்லுது, உன் ஆயுசு நீடித்திருக்கும்படி உன் தாயும் தகப்பனையும் கனம் பண்ணு. இன்னைக்கு பெற்றோரை கொண்டு போய் ஓல்டேஜ் ஹோம்ல விட்டுட்டு பெற்றோரை மறந்துட்டு நிறைய பேர் நினச்சிக்கிட்டாங்க. வெளிநாட்டில் வேலை பார்த்துக்கிட்டு மாசம் மாசம் பணம் அனுப்பிட்டா, நான் தான் மாசம் மாசம் எங்கள் அப்பாவுக்கு பணம் அனுப்புறேனே, மாசம் அனுப்பிட்டா என்ன அன்பு வேணாமா? இருதயம்னு ஒன்று இருக்குது, அது உள்ள ஒரு தேவைன்னு இருக்குது. மகனை பார்க்கணும், மகளை பார்க்கணும், பேரனை பார்க்கணும், பேத்தியை பார்க்கணும், அவங்களுக்கு ஒரு ஆசை இருக்குமே. பணத்தை மட்டும் அனுப்பிட்டா போதுமா? இப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்க, பணத்தை மட்டும் உங்களுக்கு கொடுத்துட்டு உங்கள் மனைவி பிள்ளைகள் எல்லாத்தையும் பிரிச்சுட்டு நீ வெறும் பணத்தை மட்டும் சம்பாதிச்சு, அப்படி சில ஜென்மங்களும் இருக்கு. மனைவி இல்லாம, மனைவி ஒரு ஊர்ல, கணவன் ஒரு ஊர்ல, பிள்ளைகள் ஒரு ஊர்ல, வெறும் பணம் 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 சம்பாதிக்கிறவங்க இருக்கிறாங்க. இவங்க எல்லாம் யாருன்னு கேட்டீங்கன்னா கர்த்தருடைய அந்த திட்டத்தை விட்டு வழி விலகி போன கூட்டம். ஒரு சூழ்நிலையால இருந்தீங்கன்னா தயவு செய்து குடும்பமா வாழ முயற்சி பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க. ஒருவேளை இதுக்கு முன்னாடி அப்படி ஒரு சூழ்நிலை அமைஞ்சிருச்சு, நாங்க குடும்பமா வாழ ஆசைப்படுறோம், முதல்ல நீங்க அதை ஆசைப்படுங்க. குடும்பமா வாழ ஆசைப்படுறோம் அப்படின்னு ஆசைப்படுங்க, ஜெபம் பண்ணுங்க. உங்க குடும்பத்தின் மேல அன்பு செலுத்துங்க. பிள்ளைகள் மேல, நான் ரொம்ப அதிகமா சொல்றது பிள்ளைகள் மேல அன்பு செலுத்துங்க. இந்த கடைசி காலத்துல பிள்ளைகள் வீடியோ கேம்ஸ் மேல அன்பு செலுத்துது. அதனுடைய விளைவு என்ன தெரியுமா? அந்த வீடியோ கேம்ஸ்ல வரக்கூடியதான தவறான அந்த முரட்ட சுபாவம் உங்க பிள்ளைகளுக்குள்ளேயும் வருது. உங்க பிள்ளைகளுக்கு அன்பை சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரே ஆள் நீங்க மட்டும்தான். உலகத்துல வேற யார் சொல்லிக் கொடுத்தாலும் அது தப்பா இருக்கும். அந்த அன்பு தப்பா போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா தாய் தகப்பன் சொல்லிக் கொடுக்குற அன்பு ஒரு நாளும் பிள்ளைகளுக்கு தப்பா போகாது. இந்த செய்தியை படிச்ச உடனே இருதயம் உடஞ்சு போச்சு. இப்படிப்பட்ட செய்திகள் அப்படியே பார்க்குறோம். பிள்ளையை கொண்டு போயிட்டு அந்த மைக்ரோ ஓவன்ல வச்சவங்களா இருக்கிறாங்க. இருக்கு, சைனால ஒரு அம்மா செஞ்சிருக்கிறாங்க. எவ்வளவு கொடுமை பாருங்க. பூமி கொடுமையில நிரம்பி ஆரம்பிச்சிருச்சு. கர்த்தர் நம்ம குடும்பத்தை கொடுத்துருக்கிறாரு. குடும்பத்துக்காகத்தான் மிச்சம் எல்லாமே, படிப்பு, சம்பாத்தியம் எல்லாம் பிள்ளைகளுடைய படிப்புக்காக. குடும்பத்தை விட்டு பிரிக்காதீங்க. இன்னைக்கு நிறைய பேர் குடும்பத்தை விட்டு பிரிச்சு படிப்பு கொடுக்குறாங்க. அன்பு தணிந்து போகிற காலம். ஃபர்ஸ்ட் ஆண்டவர் குடும்பத்தை உண்டாக்குனாரு. அந்த குடும்பத்துக்கு தான் இது எல்லாத்தையும் ரெடி பண்ணி கொடுத்துருக்கிறாரு. ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. பிள்ளைகளை நல்லா கவனிங்க. வயதான பெற்றோர் இடத்துல அன்பு செலுத்துங்க. ஒரு 10 நிமிஷம் உட்காந்து பேசுங்க. ஒருவேளை அவங்க உங்க கூட இல்லையா, ஒரு 10 நிமிஷம் ஃபோனில் பேசுங்க. யார் யார்கிட்டயோ உட்காந்து கிளைண்ட்டுக்கிட்ட பணம் சம்பாதிக்கணும்னு ஒரு மணி நேரம் பேசுறீங்க. உங்க வேலையை தக்க வச்சு கொள்றதுக்கு மேனேஜர்கிட்ட சிரிச்சு சிரிச்சு அரை மணி நேரம் பேசுறீங்க.
சம்பந்தம் இல்லாத ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட உட்காந்து அரசியல் கதையும் கிரிக்கெட் கதையும் உட்காந்து முக்கால் மணி நேரம் பேசுறீங்க ஒரு நாளைக்கு. பெத்த தாய் தகப்பங்கிட்ட ஒரு 5 நிமிஷம் கூட பேச மாட்டேங்கிறீங்க. ஏன்? உங்களுக்கு அவங்களை கண்டா இப்போ போர் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அவங்க மட்டும் வாலிப பிராயத்தில் உங்களை பிள்ளை போர் அடிக்குதுன்னு சொல்லி தூக்கி போட்டிருந்தா, குப்பை தொட்டியில் போட்டிருந்தா உங்க நிலைமை என்ன இன்னைக்கு? அவங்க தியாகமாக வளர்த்துருக்குறாங்க. நான் இதை இன்னைக்கு ரொம்ப துக்கத்தோட பாரத்தோட தான் சொல்கிறேன். இந்த நியூஸ் எல்லாம் படித்த போது ரொம்ப மனசு கஷ்டமாயிடுச்சு. ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்து கொள்ளுங்க. நீங்கள் அளக்கிற அளவின்படி தான் உங்களுக்கு அளக்கப்படும். கர்த்தருக்கு சித்தமானால் இன்னொரு டுடே ஸ்பெஷல் வழியாக உங்களை நான் சந்திக்கிறேன். God bless.